Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் sivakarthi. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் நம்ம எப்படியெல்லாம் சாய்ஸ் வைக்கணும், அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும், various of options. Accept and join அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், Accept and Join கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ப்ராசஸில் அதில் நடக்கும், வேரியஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ், ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடியது Accept and Join. ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேங்கிங் ரிலீஸ் பண்ண போகிறாங்க இந்த மாதம் பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. அப்படிங்கிறப்போ இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் நம்ம எப்படியெல்லாம் சாய்ஸ் வைக்கணும், அதுக்கப்புறம் சாய்ஸ் வச்சதுக்கப்புறம் ஒரு சீட் அலாட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, அதாவது சாய்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு காலேஜ் அலாட் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும், வேரியஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸ். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆப்ஷன்ஸில் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Accept and Join அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அப்படி நம்ம Accept and Join கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ப்ராசஸில் அதில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுவீங்க, கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகேங்க, சரி, இப்போது சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்கன்னு வைங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிடுறீங்க, நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி ஒரு ப்ராப்பராக ஒரு choiceorder ஒன்று பண்ணிடுறீங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நாற்பதாவதாக ஒரு சாய்ஸ் ஒன்று வச்சுருக்கீங்க. அந்த சாய்ஸில் வந்து ஒரு காலேஜ் அலாட் ஆகிருச்சு. ஓகேங்களா, அந்த அலாட்டான காலேஜ் அலாட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்து அடுத்த நாள் வரும். ஓகேங்களா, அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணியோட சாய்ஸ் ஃபில்லிங் க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலேஜில் சீட் அலாட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான் அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட். அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், ஒரு காலேஜை நம்ம அப்போது செலக்ட் பண்ணணும். அப்படிங்கிறப்போ வேரியஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ், ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடியது Accept and Join அப்படிங்கிற ஆப்ஷன் தான். இந்த ஆப்ஷன் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓகே, அக்செப்ட் அக்செப்ட்னா என்னன்னு தெரியும், நான் இதை எடுத்துக்கிறேன், அண்ட் ஜாயின் எடுத்துக்கிறேன், இந்த காலேஜில் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த ஆப்ஷன். ஓகேங்களா, ஓகே, இந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ எது மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது candidate who is satisfied with the seat allotted, யாருக்கு வந்து இந்த Accept and Join கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த காலேஜ் கிடச்சிருக்கு, இந்த காலேஜ் கிடைச்ச காலேஜே எனக்கு போதும், வேறு காலேஜ் எனக்கு வேண்டாம், நான் நினச்ச மாதிரி எனக்கு இந்த காலேஜ் கிடச்சிருச்சு, இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் Accept and Join அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கணும். ஓகேங்களா, ரொம்பவே முக்கியமான விஷயம். இதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ்க்கும் நம்ம எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா need to download the provisional allotment order. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் டென்டேட்டிவ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் Accept and Join கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து வரும். ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு எந்த காலேஜ் கிடச்சிருக்கோ அந்த காலேஜுக்கு நீங்கள் டைரெக்டாக போகணும். ஓகேங்களா? நீங்கள் வெறும் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு போகாமல் உங்களோட டிசியாக இருக்கட்டும், மார்க் ஷீட்டு எல்லா ஒரிஜினல்ஸையும் கையோடு எடுத்துக்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸ் அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? வெறும் நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல. இதே வந்து உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் அந்த காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டையும் டிசி மார்க் ஷீட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஃபீஸ் அமௌண்ட்டையும் கண்டிப்பாக கொண்டு போகிறதாக இருக்கும். அது காலேஜஸ் பொறுத்து ஃபீஸ் வந்து ஏறுறது இறங்குறது இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டேட்டை சொல்லியிருப்பாங்க, ஒன் வீக் டைம் தராங்க அப்படிங்கிறப்போ அந்த டேட்டுக்குள்ளே போயிட்டு அந்த காலேஜை நீங்கள் விசிட் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு வேளை அந்த டைமுக்குள்ளே நீங்கள் போய் காலேஜை விசிட் பண்ணி உங்களோட ஒரிஜினல்ஸ்லாம் சப்மிட் பண்ணி ப்ரொஃபஷனல் கொண்டு போயிட்டு ஃபீஸ் கட்டலை அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காலேஜிலேருந்து என்ன எடுத்துக்குவாங்க, ஓகே இந்த ஸ்டூடெண்ட் வரல அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு இந்த காலேஜில் சேர வில்லிங் இல்லை, விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த காலேஜ் கன்சிடர் பண்ணிக்குவாங்க. இந்த கேண்டிடேட் வந்து இந்த கவுன்சிலிங்கில் இந்த காலேஜ் வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்து உங்களோட சீட்டை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அப்படி கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் நான் அடுத்த ரவுண்டில் நான் மூவ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, அடுத்த ரவுண்டுக்கும் நீங்கள் போக முடியாது. ஓகேங்களா? இதுதான் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் Accept and Join நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். ஓகே, சிம்பிளாக சொல்கிறேன். Accept and Join எப்படி கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங்கில் ஒரு காலேஜ் சீட் அலாட் ஆயிருச்சு அப்படிங்கிறப்போ சீட் அலாட் ஆனதுக்கப்புறம் அடுத்த நாள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். டென்டேட்டிவ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் Accept and Join கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். Accept and Join கொடுத்துட்டு நீங்கள் இப்போ எனக்கு அந்த காலேஜ் கிடச்சிருச்சு, நான் அந்த காலேஜை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் Accept and ஜாயிங்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டு, டிசி, ஒரிஜினல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபீஸ் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு அந்த காலேஜை நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். அப்படி நீங்கள் அந்த காலேஜில் அது குறிப்பிட்ட ஒரு டேட் தான் தந்திருப்பாங்க. ஒரு அஞ்சு டு ஏழு நாள் டைம் தராங்க அப்படின்னா அந்த டேட்குள்ளே போயிட்டு நீங்கள் காலேஜை சப்மிட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் பண்ணல அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சீட்டை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அடுத்த ரவுண்டுக்கும் நம்மளால் போக முடியாது. இதுதான் இந்த Accept and ஜாயினோட முக்கியமான ப்ராசஸ். ஓகேங்களா? இது உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கணும், சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராப்பராக பண்ணணும், உங்களோட கம்யூனிட்டி கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல காலேஜ் எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து கவுன்சிலிங்கில் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப சாய்ஸ் ஆர்டர்ஸ் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அது மெசேஜ் பண்ணியோ நீங்கள் அதை பற்றி கேட்டுக்கலாம். சாய்ஸ் ஆர்டரும் வாங்கிக்கலாம். ஃப்ரீயான கைடன்ஸ் கிடைக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா Whatsapp community link இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Google form also. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக இன்னும் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்கோ அதை பற்றியும் நம்ம கிளியராக டிஸ்கஸ் பண்ணலாம். And thank you for வாட்சிங் டு ஆல்.